மாண்புமிக்க இளைஞர்களே, இனிய நாள் பதினாறு ஐந்து இருபது இருபத்தி ஐந்து புதன். ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி நூற்று ஆறு. மரங்கள் மண்ணின் வரங்கள். மரம் மண்ணிற்கு மருதாணி, பூமி போர்த்தி கொள்ளும் மரகதம். ஒவ்வொரு மதமும் மரமும் போதி மரம். அதை உற்று பார்த்தால் அதன் ஒவ்வொரு இசையிலும் ஞானம் ஊறும். மரம் இயற்கையின் சீதனம், காற்றின் வாகனம், அழகின் ஆசனம், பசுமையின் தோரணம். ஒவ்வொரு மரமும் பறவைகளுக்கு சரணாலயம், பாதசாரிகளுக்கு நிழல் ஒத்தடம் கொடுக்கும் பாதுகை, பயணிகளுக்கு நிழற்கொடை, பூக்களுக்கு பிரசவ விடுதி. மரத்தின் கிளையை மயில் தொகைகள் மழை வருமுன் அனுபவிக்க விரும்புபவை அல்ல, மழையை வருவிப்பவை. மரம் மனிதனுக்கு கற்றுத்தருகிறது அன்பு செய்ய, தர்மம் செய்ய, சகிப்புத்தன்மை வளர்த்து கொள்ள. கல்லால் அடிக்கிறவனுக்கும் கனியை தருவதற்கும், வெட்டுகிற கோடாரிக்கும் காம்பு தருவதற்கும், வெட்ட அடுப்பு எரிபவனுக்கும் உணவு சமைப்பவனுக்கும் மரங்கள் மண்ணரிப்பை தடுக்கின்றன. இவைகள் பூமியில் உதிர்ந்து நன்றி கடன் செலுத்துவதால் மண்ணின் வளம் மேம்படுகிறது. உடம்பெல்லாம் அர்ப்பணித்து உபகாரத்துக்கு ஒரு ரோல் மாடலாக வாழ்கிறது வாழை. வெட்ட வெட்ட வாழையும் விரைந்து விரைந்து வளர்ந்து தட்டு தடைகளை எட்டி உதைத்து விட்டு முன்னேற தூண்டுகிறது. விழுது கரங்கள் ஊன்றி வயோகத்திலும் பறந்து விரியும் ஆசை. தகப்பன்களை முதியோர் இல்லத்திற்கு அனுப்பும் குழந்தைகளை பார்த்து இந்த மரம் சிரிக்கிறது. யாரும் உதவி செய்யாமலேயே நீர் வார்க்காமலேயே வளர்ந்தும் கோடையில் குளிர்ந்த நுங்கு தருகிறது பனைமரம். தன் அத்துணை உறுப்பையும் தானம் செய்ய கற்றுத்தருகிறது பனைமரம். நிமிர்ந்து நிற்க கற்றுத்தரும் மரம் அது. வேரிலே ஊற்றிய தண்ணீருக்கு கைமாறாய் தலையாலே இளநீரை தருகிறது தென்னை. நன்றி ஒருவருக்கு செய்த கால் அந்நன்றி என்று தருங்கள் என வேண்டாம். நின்று தளரா வலதெங்கு தானுண்ட நீரை தலையாலே தான் தருதலால். மரங்களை பார்த்து மனிதன்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளம். அவை நம் தொட்டிலிருந்து சவப்பெட்டி வரை அமைக்க பயன்படுகின்றன.
ஒவ்வொரு மரத்தை நாம் நடும் பொழுதும் பூமியை நாம் இன்னும் அழகாக்குகிறோம், இயற்கையை இன்னும் குளிர்விக்கிறோம். மரம் பூமியின் மேலே பூக்கும் பொழுதும் பூமியை இன்னும் அழகாக்குகிறோம், இயற்கையை இன்னும் குளிர்விக்கிறோம். மரம் பூமியின் மேலே பூக்கும் போது காற்றுக்கு வகிடெடுக்கிறது. மரம் பூமியின் மேலே பூக்கும்போது காற்றுக்கு வகிடெடுக்கிறது. பூமிக்கடியில் புதையும் போது கரியாகி வைரமாகிறது. மரம் கற்றுத் தருகிறது அமைதியை, அன்பை, மௌனத்தை. பட்டாம் பூச்சிகளுக்கு புகலிடம், தட்டான் பூச்சிகளுக்கு தாலாட்டும் தொட்டில். மரம் சொல்வதாக கவிதை வாலியுடையது. இந்த மனிதர்கள் நம்மை கொண்டு பல சிலுவைகள் செய்து விடுகிறார்கள். தங்களை கொண்டு ஏன் இன்னொரு இயேசுவை செய்யக்கூடாது? மனிதர்கள் இயேசுவை தங்களிடமிருந்து ஒரு சிலுவையை செய்தால் கூட போதும். சிலுவை என்பது ஒரு குறியீடு, ஒரு தியாகம், ஒரு அன்பு, ஒரு மனிதநேயம், ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு ஒப்படைத்தல் ஆகியவை சிலுவை மூலம் வெளிப்படுகிறது. மனிதன் சுயநலவாதி. எந்த மரத்திடம் கோடாரிக்கு காம்பு பெறுகிறானோ அந்த மரத்தை அதே கோடாரியால் வெட்டி வீழ்த்துகிறான். ஒரு மரம் சுத்தப்படுத்தும் காற்றையும் அப்புறப்படுத்தும் அழகையும் உண்டாக்கும் மேகங்களையும் தரும் நிலையையும் கணக்கிட்டால் அதன் மதிப்பு பல லட்சம். ஒரு மரம் சுத்தப்படுத்தும் காற்றையும் அப்புறப்படுத்தும் அழகையும் உண்டாக்கும் மேகங்களையும் நிழல் தரும் நிலையையும் கணக்கிட்டால் அதன் மதிப்பு பல லட்சம் ரூபாய். பொன்சாய் என்ற பெயரில் அதை குட்டி குட்டி பொன்சாய் என்ற பெயரில் அதை குட்டி குட்டி குள்ளமாக்க யாரும் விருப்பமில்லை, உரிமையில்லை. புரோஜெரியா என்கிற ஒரு வியாதி உண்டு. எட்டு வயதிலே முகத்திலே முதுமை விழுந்த சுருக்கங்கள் தோன்றி வயோதிகம் வளர்ந்து தள்ளாமை நேர்ந்து பதிமூன்று வயதிலேயே மரணத்தை தழுவும் குழந்தைகள் கிடக்குழந்தைகள். இயற்கையிலேயே அசுர வேகத்தில் அதன் காலடி சுவடுகளை சில இடங்களில் பதிக்கும் அபத்தம். நாம் வலுக்கட்டாயமாக மரங்களுக்கு புரோஜெரியா இன் பொன்சாய் என்ற பெயரில் கொண்டு வருவது மிகப்பெரிய குற்றம். மரங்களை நேசிக்க குழந்தைகளுக்கு கற்று தர வேண்டும்.
கல்வி என்பது கணனியோடு நின்று விடுவதல்ல. இயற்கையை நேசிப்பது, மலர்களை சுவாசிப்பது, ஆற்றில் கால் நனைத்து மகிழ்வது, குளத்தில் கல்லெறிந்து களிப்பது எல்லாம் தான் என்பதை உணர வேண்டும். வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.